தூக்கமே வரல, ரொம்ப அழுகதா வருதுன்னு jacquline அவங்க என்ன சொல்லியிருக்காங்க? aishwarya rajinikanth அவங்க சொன்னதுக்கு dhanush அவர் இப்படி ஒரு பதிலடி கொடுத்திருக்காரா? ரஜினி அவர் கூட நடிக்க வாய்ப்பு வாங்கி தரேன்னு சொல்லி இவ்வளவு பெரிய மோசடி நடந்திருக்கா? வாங்க என்னாச்சுங்கிறத இந்த வீடியோல பார்க்கலாம். எனக்கு தூக்கமே வரல, நான் ரொம்ப ஃபீல் பண்ணேன். bigg boss பார்த்துட்டு நிறைய சிரிப்பு, நிறைய அழுகை, இந்த பாதி இரவு நேரத்துல இதெல்லாம் யோசிச்சுட்டு இருக்கேன், என்னடா நடக்குது வாழ்க்கையில, எனக்கு இதுதான் திரும்ப திரும்ப தோணுது. bigg boss ஹவுஸை நான் ரொம்ப மிஸ் பண்றேன் அப்படின்னு jacquline ஒரு சில விஷயங்களை சொல்லியிருக்காங்க. jacquline அவங்க bigg boss வீட்டுக்குள்ள ரொம்பவே நல்லா விளையாண்டாங்க. சொல்ல போனா அவங்க கடைசி வரைக்கும் விளையாட்ட ரொம்ப சூப்பரா விளையாண்டாங்க. சொல்ல போனா கடைசியில அவங்கள வெளியே அனுப்புனது கூட ரசிகர்கள் ஏத்துக்காம தான் இருந்தாங்க. நல்லா விளையாண்ட ஒருத்தவங்களை திடீர்னு ஏன் அனுப்புனீங்க அப்படின்னு எல்லாம் கூட கேட்டுட்டு இருந்தாங்க. ஒரு பக்கம் ஆதரவு, ஒரு சில நெகட்டிவான கருத்துக்கள், இதையெல்லாம் தாண்டியும் bigg boss வீட்டுக்குள்ள கடைசி வரைக்கும் அவங்க டிராவல் பண்ண விஷயம் ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. So Bigg Boss season eight வந்து முடிஞ்சதுக்கு அப்புறமும் jacquline அவங்கள ஸ்ட்ராங்கான ஒரு பொண்ணு அப்படின்னு எல்லாம் கூட வைரல் ஆக்கிட்டு இருந்தாங்க. இப்பதான் பிக் பாஸ்ல ஒவ்வொரு எபிசோடா அவங்க பாத்துட்டு இருக்காங்க போல. சோ இதை பார்த்துட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி ஒரு சில விஷயங்களை அவங்களுடைய ஸ்டோரியில சொல்லியிருக்காங்க. இப்படி இது ஒரு பக்கம் இருக்க, dhanush ஐஸ்வர்யா இவங்க ரெண்டு பேருமே பிரிஞ்சுட்டாங்க, எல்லாருக்கும் தெரியும். ஆனாலும் இவங்களை பத்தின செய்திகள் இன்னுமே வலம் வந்துட்டு தான் இருக்கு. இவங்க ஒரு பேட்டி கொடுத்திருந்தாங்க ரொம்ப நாளைக்கு முன்னாடி. அந்த பேட்டியில அதாவது இவங்க பிரிஞ்சதுக்கு முக்கிய காரணமே இவங்களோட ஈகோ தான் அப்படின்னு ஒரு செய்தி பரவிட்டு இருந்துச்சு. அந்த வகையில dhanush ஐஸ்வர்யா அவங்க தொடர்பான வீடியோ ஒன்று ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு. திரைப்பட சமயத்துல ஒரு நிகழ்ச்சியில அவங்க கலந்துக்கிட்டாங்க. அப்போ வைடிஸ் கொலவெறி பாடல்ல பெண்களை ஓவரா தாக்கி இருக்கீங்களே அப்படின்னு ஒரு விஜே வந்து ஐஸ்வர்யா அவங்க கிட்ட கேட்டாங்க. அதுக்கு ஐஸ்வர்யா அவங்க அவங்களுடைய பதில என்ன சொன்னாங்கன்னா, அவங்க ஓரளவுக்கு உண்மையை சொல்றாங்க, ஆனா நம்ம முழுசா உண்மையில வெளியில சொல்ல முடியாது, அவங்கனால தாங்க முடியாது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அதுக்கு உடனடியா ரியாக்ட் செய்த dhanush அவங்க, நீங்க ஓரளவுக்கு உண்மையை சொல்லுங்க, முழுசா உண்மையை சொல்லுங்க, முழுசா பொய் சொல்லுங்க, எங்களுக்கு அதை பத்தியெல்லாம் கவலை இல்ல, பாதிக்கப்பட்ட நாங்க பாட்டெல்லாம் பாடுறோம், உங்களுக்கு என்ன பிரச்சனை, பிடிச்சா கேளுங்க, இல்லைன்னா சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இப்படி இது ஒரு பக்கம் இருக்க, ரஜினி அவருடைய மனைவி வேடத்துல நடிக்க வாய்ப்பு தரதா சொல்லி மோசடியெல்லாம் பண்ணிருக்காங்கன்னு பரபரப்பு குற்றச்சாட்டு ஒண்ணு வந்திருக்கு. அதாவது நடிகை சைனி சாரா பிரபல நடிகர் rajinikanth அவங்களுடைய மனைவி வேடத்துல நடிக்க வாய்ப்பு வாங்கி தரேன்னு சொல்லி மோசடியெல்லாம் பண்ணிருக்காங்களாம். அதாவது இவங்க மகேஷ் சிண்டே பிரதிகாரம் அப்படிங்கிற படத்துல அறிமுகமான சைனி சாரா ஹாலிவுட்ல ஒரு கலைஞர் அட்டைக்காக பன்னெண்டாயிரத்தி ஐநூறு கொடுத்தா தமிழ் படத்துல ரஜினி அவருடைய மனைவியா நடிக்க வாய்ப்பெல்லாம் வாங்கி தரேன்னு சொல்லி ஏமாற்றிய முயன்றதா குற்றம் சாட்டியிருக்காங்க. தன்னோட தோழி நடிகை மாலா பார்வதி சமூக வலைதள பக்கத்துல வீடியோ ஒண்ணு வெளியிட்டு இந்த மோசடி சம்பவம் குறித்து சொல்லியிருக்காங்க. முதல்ல அழைப்பு உண்மையானதுன்னு நம்பியதாகவும், ஆனா பணம் கேட்டதுமே சந்தேகமாயிட்ட அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. அதாவது இவங்க என்ன சொல்லி ஏமாத்திருக்காங்கன்னா, ஜெயிலர் டூ படத்துல ரஜினி அவங்களுடைய மனைவி வேடத்துக்கு தான் நடிகைகள் எல்லாம் தேர்வு செஞ்சுட்டு இருக்கோம், கலைஞர் அட்டை இருக்கா அப்படின்னு கேட்டிருக்காங்க.
மலையாளத்துல அப்படி ஒரு அட்டை கிடையாதுன்னு சொன்னதும் அதுக்கான ஏற்பாடெல்லாம் நான் செஞ்சு தரேன், சுரேஷ் அப்படிங்கிற ஒருத்தர்கிட்ட இருந்து அழைப்பு வரும், நீங்க அப்ப வந்து நேர்ல வரணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுக்கு பணம் கட்டணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லியிருக்காங்க போல. இப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாம் வந்து எங்களுக்கு ரொம்ப சந்தேகத்தை ஏற்படுத்துச்சு. இப்பவே பணம் கொடுத்தா மட்டும்தான் உங்களை நடிக்க வைக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க போல. இதுதான் எனக்கு சந்தேகத்தை ஏற்படுத்துச்சு அப்படிங்கிற மாதிரி அந்த விஷயத்த வந்து அவங்க ஷேர் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி காஸ்டிங் கால் அப்படிங்கிற விஷயத்துக்கு இந்த கொஞ்ச நாளா தான் எந்த ஒரு மோசடியும் நடக்காம இருந்துச்சு. இப்படி ஒரு செய்தி வந்ததை பார்த்து ரசிகர்கள் அதிர்ச்சி ஆயிட்டாங்க. இதெல்லாம் பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. இன்னும் இது போல நிறைய சினிமா தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனல் கூட இணைஞ்சிருங்க.